ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் சயின்டிபிக் ஃபேக்ட்ஸ் காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
போக்குவரத்து அதிகம் இருக்கும், மெதுவா போகணும் தெரிஞ்சுக்கும். போக்குவரத்து அதிகம் இருக்கும், மெதுவா போகணும் தெரிஞ்சுக்கும்.
வாகனங்களுக்கான பிரேக்குகள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இரும்பு சக்கரம் பொருந்திய நீராவி இழுவை வாகனங்கள் பயன்பாட்டிற்கு வந்தபொழுது அவைகளில் மரக்கட்டைகளால் செய்யப்பட்ட பிரேக் சிஸ்டம் நடைமுறையில் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் ரப்பர் டயர்கள் அறிமுகம் ஆனவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் மெக்கானிக்கல் முறையில் இயங்கும் ட்ரம் பிரேக் சிஸ்டம் அறிமுகம் ஆனது. இந்த மெக்கானிக்கல் பிரேக் சிஸ்டத்தில் பல சிரமங்கள் இருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாக்கில் hydraulic brake system அறிமுகப்படுத்தப்பட்டது. இது மாஸ்டர் சிலிண்டர், வீல் சிலிண்டர் என்ற இரண்டு பகுதிகளை கொண்டு அதில் பிரேக் பிடிப்பதற்கான திரவம் நிரப்பப்பட்டு இருக்கும். இது பாஸ்கல் விதியின்படி செயல்படுவதால் பிரேக் பெடல் மூலமாக மாஸ்டர் சிலிண்டரில் கொடுக்கப்படும் அழுத்தமானது வீல் சிலிண்டருக்கு பாய்ந்து சென்று அங்குள்ள பிரேக் பெடல் மூலமாக சக்கரத்தின் சுழற்சி விசையை தடுத்து நிறுத்துவதன் அடிப்படையில் இது செயல்படுகின்றது. வாகனங்களில் பிரேக் சிஸ்டம் குறித்த தொடர் ஆராய்ச்சியின் பயனாய் ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டத்தில் திரவம் பயன்படுத்துவதற்கு பதிலாக காற்றின் அழுத்தம் பயன்படும் நடைமுறையும் வந்து சேர்ந்தது. இது air brake என அழைக்கப்படுகின்றது. மேற்கண்ட ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டத்தில் திரவம் மற்றும் காற்று நடைமுறை பயன்பாடு வந்த பின்னர் சக்கரங்களில் இவற்றை பயன்படுத்தும் நுட்பத்தில் ட்ரம் பிரேக் மற்றும் டிஸ்க் பிரேக் என இரண்டு முறை சமகாலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு பின்னரே டிஸ்க் பிரேக் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. ஈரமான மற்றும் வழுக்கும் சாலைகளில் வாகனங்கள் செல்லும் பொழுது பாதுகாப்பு கருதி மேம்படுத்தப்பட்ட ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் எனும் A B S பிரேக் நடைமுறையும் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அத்தோடு மின்சார பேட்டரியில் இயங்கும் தற்போதைய வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதால் அவைகளில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் எனும் R B S பிரேக் சிஸ்டமும் பயன்படுத்தப்பட்டு மின்சார மோட்டார் மூலமாகவே சுழலும் சக்கரங்களின் வேகம் குறைக்கப்படுகின்றது.
கார், டெம்போக்கள், லாரிகள், ட்ரக்குகள் முதலிய பல்வகை வாகனங்களில் அவைகளின் பயன்பாட்டிற்கு ஏற்ப பிரேக் சிஸ்டம் வடிவமைக்கப்பட்டு வருகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.